Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
எடப்பாடி, அதிமுக, தவெக, பாமக மூணும் உறுதி செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அவங்க இந்த சீட்டில் தான் கொஞ்சம் இதுங்கிறாங்க.
சார், இந்த அதாவது
எப்படி இருந்தாலும் எடப்பாடி தான், கௌதமியோட நேற்று சொல்லியிருக்கு, கௌதமி எடப்பாடி தான் சிஎம் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஒன்றும் இல்லை சார். இப்போ அந்த கூட்டணி பேரம்னு சொல்லுவாங்க சார். எப்போவுமே கூட்டணி பேரம்ன்றது தேர்தல் நெருங்கும் போது தான் வந்து யார் யாருக்கு எத்தனை தொகுதி இந்த மாதிரி இழுபறிகள்லாம் நிறைய நடக்கும். அது எல்லாம் சமரசமாயிடும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது ஏன்னா வந்து யாருமே வந்து எங்களுக்கு கிடைச்ச சீட்டை கிடைக்கலன்னு எந்த கட்சியும் விலகிலாம் போனதில்லை. எந்த அந்த மாதிரி சரித்திரமும் கிடையாது. ஏன் நாங்கள் வந்து 20 தொகுதி கேட்டோம், எங்களுக்கு 8 தொகுதி தான் கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் இந்த கூட்டணியிலேருந்து நாங்கள் விலகிறோன்ட்டு யாரும் விலகி போனதாலும் சரித்திரம்லாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் வந்து கூட்டணி பேரன்றது எல்லா தேர்தலும் போது நடக்கிற ஒரு நிகழ்வு தான். நீங்களே சொன்னீங்க, கௌதமி மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க எடப்பாடி தான் சிஎம்ட்டு. ஏன்னா இப்போ அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி தான். இப்போ எடப்பாடியை தாண்டி வந்து வேறு யாரும் எந்த சக்தியும் இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு அடுத்த தலைமுறைக்கு வேணால் வேறு யாருன்னா மாறலாம், அடுத்த யார் சிஎம்ன்ற வேட்பாளர். பட் இன்னைக்கு நிலைமைக்கு பார்க்கும்போது அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி தான் தலைமை, எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தானே கூட்டணிக்குள்ளவே போகிறாங்க. இப்போ எடப்பாடி முதல்வராகணும்னு ஏற்றுக்கிட்டு தானே கூட்டணிக்குள்ளே போகிறாங்க. அப்படி இருக்கும்போது வேற ஒருத்தர் எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள். இன்னொரு விஷயம் கேட்டீங்க, தவெக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி வந்து அவங்க கூட்டணியில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து தவெகவும் இணைஞ்சா என்ன ஆகும்னா இந்த தொகுதி பங்கீடுகளில் வந்து கொஞ்சம் இழுபறி நடக்கும். இப்போ வந்து இப்போ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு 20 தொகுதி கொடுக்குறாங்கன்னா, இப்போ தவெக வரும்போது 35லேருந்து 40 தொகுதி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ எங்கெங்க இருந்து எடுப்பாங்க? சரி 5 இது எடுக்கலாம். இப்போ விஜய்க்கும் வந்து ரசிகர் பட்டாளம் இந்த ஊரில் இருக்குது, இப்போ இவங்களுடைய செல்வாக்கும் பாட்டாளி மக்கள் செல்வாக்கும் அங்கே இருக்குது. அப்படின்னும் போது யாருக்கு போய்ப்பாங்க? சரி சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், நம்ம தானே ஆட்சி அமைக்கணும், நம்ம தானே விருப்பப்படுறோம் அப்படின்ற போது என்ன ஆகும்னா இந்த தொகுதி பங்கீடுகள் எல்லாமே இழுபறிகள் நடக்கும், குளறுபடிகள் நடக்கும். எனக்கு இந்த தொகுதியை கூடி, எனக்கு அந்த தொகுதியை கூடி எல்லாமே நடக்கிறது வந்து இயல்பு தான். ஆனால் என்ன இது வந்தாலும் அதெல்லாம் எடப்பாடி வந்து வந்து சால்வ் பண்ணிட்டு வருங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம். ஏன்னா கடந்த 2021 தேர்தலே பார்க்கலையா, அத்தனை கட்சிகள் கூட்டணி வைத்து கூட ஒரு எவ்வளோ விஷயத்தை சால்வ் பண்ணாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ், பல இன்னும் சில சில கட்சிகள்லாம் குட்டி குட்டி கட்சிகள்லாம் வரும்போது எல்லாத்தையும் எனக்கு ஹேண்டில் பண்ணார் எடப்பாடி. ஹேண்டில் பண்ணாமல் ஒன்றும் விடலையே. அதே மாதிரி தான் இப்போ ஒன்றையும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய கட்சி வந்து ஒன்று இப்போ ஆரம்பித்து ஒரு மூணாவது கட்சி வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணலையே, இது மூன்றாவது இடத்தை பிடித்த கட்சி வந்து ஜாயின் பண்ணுதா, நம்ம போட்டி மேலே போட்டி போட்டி இது பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ அங்கே அதிமுக விட்டா அதிமுக பாதி கூட யாரும் கிடையாது இல்லை. நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ திமுக தரப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அடுத்தது இருக்கவங்களாம் பார்த்தா 20% 10% வச்சுருக்கவங்க தான். நீங்கள் வந்து பலமும் சரி, ஒரு இதுவும் சரி, ஒரு ஓட் பேங்க்கும் சரி. ஆனால் அதிமுக தரப்பில் பார்க்கும்போது அதிமுக கிட்ட 30% ஓட்டு இருக்கே தமிழ்நாட்டில். 30% ஓட்டு இருக்கும்போது அடுத்த சதவீத ஓட்டு 15% ஓட்டு இருக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு ஓட் பேங்க் உள்ள கட்சி எதிர்பார்த்து யாருமே இல்லையே. எல்லாம் 6% 5% இருக்கிற கட்சிகள் தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து எடப்பாடி சொல்கிறது தான் கேட்பாங்க. இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. என்ன பண்ணாலும் எடப்பாடி அவர்கள் தான் தமிழக முதலமைச்சராக வர வேண்டிய சூழ்நிலை அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இருக்குது. அவர் மனதார ஏற்றுக்கிட்டு தானே அவங்க கூட்டணிக்கே வராங்க.
வராங்க.
மனதார ஏற்காமல் எப்படி கூட்டணிக்குள்ளே வருவாங்க? நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்களேன்
பவன் கல்யாண் வந்து விஜய்கிட்ட பேசி, நீ வந்து சிரஞ்சீவி மாரி ஆகிடாத, நானும் அதுமாரி நின்னேன், ஆனால் அதுமாரி ஆகிட, அதனால் இதை அட்ஜஸ்ட் பண்ணி நீ வந்து துணை முதல்வர் பதவி உனக்கு கிடைச்சாலும் அதுவே பெரிய விஷயந்தான் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்?
சார். அதாவது வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில் இருக்கிறவர், சரிங்களா? அவர் வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறாருன்னா, ஏன்னா அவர் வந்து சொல்லலாம். ஏன் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆல்ரெடி வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி 2-3 தேர்தல்களை சந்தித்தவர். ஒரு பார்லிமெண்ட் தேர்தலாக இருக்கட்டும், ஒரு சட்டமன்ற தேர்தல், ஆந்திராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், பார்லிமெண்ட் தேர்தலாகட்டும், எல்லா தேர்தலையும் அவர் சந்திச்சுட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் வந்து ஒரு கட்சி பயணம் நடத்தி தேர்தலை சந்தித்து அதுக்கப்புறம் தான் சரி கூட்டணி வைத்து ஒரு துணை முதல்வர் அங்கே ஆகியிருக்கார். ஸோ அவர் ஒரு அனுபவசாலி, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அனுபவசாலி. அவர் சொல்கிறத வந்து இங்கே தாராளமாக ஏற்றுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து எடுத்த உடனே துணை முதல்வர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இப்போ அந்த கட்சியில் வந்து பெரிய ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, கட்சிக்காக உழைத்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களெல்லாம் அனுசரிச்சுக்கணும். இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 எம்எல்ஏ சப்போர்ட் வச்சிருப்பாங்க. இப்போ அதிமுக தரப்பே எடுத்துங்களேன், இப்போ அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி இருக்கார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயக்குமார் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சைதை துரைசாமி அண்ணன் இருக்கார். ஸோ இவங்களாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 எம்எல்ஏ வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்போ ஏன்னா ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா அதிமுக சைட்லேருந்து ஒரு 4-5 பிளவுப்பட்டு கிடக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ இது எல்லாமே ஒன்றிணைத்தாலே இப்போ அவங்கவுங்க சப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் கட்சிக்காக இத்தனை வருஷமாக பாடுபடுறேன், நான் உங்களுக்காக பாடுபடுறேன், நீ நேற்று வந்து உனக்கு துணை முதல்வர் போஸ்ட்டை கொடுத்துருவியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் எழும். இதெல்லாம் வந்து உட்கட்சி பூசல், இதை நம்ம பேசி ஒரு யூஸும் இல்லை. இந்த மாதிரி உட்கட்சி பூசல்லாம் தாண்டி அவங்களெல்லாம் அனுசரிக்க முடியுமா, அவங்களெல்லாம் சமாதானப்படுத்த முடியுமா? இதெல்லாம் கிங் மேக்கராக நிற்க வேண்டியவர் யாருன்னா எடப்பாடி தான். எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு ஓகேப்பா ஒரு மனதாக கருத்தை ஏற்றுக்கிறேன்ப்பா, சரி விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கலாம், இல்லை விஜய் அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்க கட்சியில் வேறு யாரும் துணை முதல்வர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு மனதாக ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் இது நடக்க சாத்தியம். பவன் கல்யாண் சொன்னாலோ சிரஞ்சீவி சொன்னாலோ இல்லை மோடியே சொன்னால் கூட இது நடக்க போகிறது சாத்தியமே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதிமுக தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெற்றுதுன்னா இவங்களுடைய இது எதுவுமே தேவையில்லையா இவங்க யாருக்குமே. இப்போ இவங்களுடைய இது எதுவுமே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த முறை திமுக வந்து தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருக்கு, கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு தேவையே இல்லை. ஏன்னா அவங்களே பண்ண கிட்டத்தட்ட 140 தொகுதி கிட்ட வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ ஒரு வேளை இப்போ அதிமுக வந்து ஒரு 160 தொகுதி நின்று ஒரு 140 தொகுதி அதிமுக கட்சியே வெற்றி பெற்றுச்சு அப்படின்போது கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றாலும் சரி வெற்றி பெறாவிட்டாலும் சரி இப்போ அவங்களுக்கு துணை முதல்வர் போஸ்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஸோ அது ஒரு விஷயம் யோசிக்க தோணுது இல்லை. இப்போ தனிப்பெரும்பான்மையை வெற்றி பெற முடியல, இப்போ ஒரு 140 தொகுதியில் ஒரு 90 தொகுதி தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு, இன்னும் ஒருத்தர் வந்து ஒரு 30 தொகுதி வெற்றி பெற்றிருக்காரு, இன்னும் ஒருத்தர் வந்து ஒரு 5 தொகுதி வெற்றி பெற்றிருக்காரு, கூட்டணியோட ஆட்சி அமையும். அப்போ வந்து துணை முதல்வர் பதவி கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது. இப்போ அதிமுகவே வந்து தனிப்பெரும்பான்மை வெற்றி பெற்றால் துணை முதல்வர் அவசியமே இல்லையே.
அது சூப்பர்.
இன்னொரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு நபருக்கு கூட்டும் போயிட்டு துணை முதலமைச்சர் கொடுக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு ஏற்படாது இல்லை. அப்போ அவங்க கட்சியில இருந்து தானே ஒருத்தர் சார்ந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட்டணிக்கு வந்தான்னு வரலன்னா அவர் தனிப்பெரும்பாலும் ஜெயிச்சிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன எலெக்ஷன் கேன்சல் பண்ணி திரும்ப இல்லைங்க நாங்கள் கூட்டணியிலேருந்து வாபஸ் வாங்கிக்கணும்னு சொன்னாலும் திரும்ப ரீஎலெக்ஷன் ஆக்க போகிறாங்க, ஒன்றும் கிடையாது இல்லை. ஆல்ரெடி ஒரு தனிப்பெரும்பாலும் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பிறகு துணை முதல்வராக இருந்தா வந்தால் என்ன, வரலன்னா கூட்டணி இருந்தா இல்லைனான்ற மாதிரி நிலைமைக்கு தானே தள்ளப்படுவார்கள் எல்லாருமே. அதனால எல்லாருமே தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க. ரிசல்ட்டை பொறுத்து தான் இங்கே எல்லாமே தலைகீழ மாறும் உண்மையை சொல்ல போனால்.
இந்த நடுப்புற காங்கிரஸ் வந்து விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. திமுகவே என்ன செய்யுதுன்னா, பிஜேபி இவங்க கூட்டணி அவன் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வந்துடுவாங்க, அதனால் நீங்கள் போங்க, நீங்கள் போனீங்கன்னா அவன் பலவீனமாவான், அப்போ நம்ம வந்துடலான்ட்டு இவங்களே அனுப்புகிறதா, காங்கிரஸ் அனுப்புகிறதா ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை சார், அவங்களுடைய அஜெண்டா என்னன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் முட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கல, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு.
ம்
ஏன் சார் ஒருத்தன் இறந்ததுக்கே வந்து இப்போ அல்லு அர்ஜுனை தூக்கி ஒரு நாள் உள்ளே உட்காரச்சாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். பல விபத்துகளுக்கு பல காரணமானவங்களை தூக்கி உள்ள உட்காரச்சாங்க. கேஸ் வழக்கு பதிவு பண்ணா இவர் மேலே ஒரு வழக்கு பதிவு கூட பண்ணல, என்ன காரணம்னு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். காங்கிரஸ்க்கு வந்து கேரளாவில் ஆட்சி அமைக்கணுன்ட்டு வந்து ஒரு ஐடியா உங்களுக்கு தெரியும் இல்லை. இப்போ வந்து அங்கே பினராயி விஜயன் அவர்கள் வந்து முதலமைச்சர் இருக்கார்.
ம் ம் ஓகே. ம்
அடுத்த ஆட்சி எப்படியாச்சும் கேரளாவில் காங்கிரஸ் வரணும். அதுக்கு என்ன ஒரே வழின்னா நடிகர் விஜயை அங்கே கேம்பெயின் பண்ண விடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் அவங்களுக்கு காங்கிரஸுக்கு.
ஓ
ஏன்னா விஜய்க்கு வந்து நல்ல செல்வாக்கு இருக்குது கேரளாவில், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை விஜய் வந்து அங்கே கேம்பெயின் பண்ணாருன்னா நமக்கு கூடுதலாக வாக்கு சதவீதம் கிடைக்கும், காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால வந்து அவங்க அந்த பிளான் பண்ணுறாங்க. அதனால தான் சரி ஒருவேளை அந்த வாய்ப்பு அமைஞ்சதுன்னா நாமளே இங்கே விஜய் கூட கூட்டணி வச்சு நம்ம தனித்து போட்டியிடலாமே, விஜய் முதல்வராக்கி நம்ம கட்சியில் இருக்க துணை முதல்வராக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த கணக்கில் தான் காங்கிரஸோ இல்லை வந்து திமுக சார்ந்த எதுவுமே வந்து பேச்சாளர்கள் தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர நேரடியாக தலைமையாக வந்து எந்த விதமான ஆக்ஷனும் இவர் மேலே எடுக்காத இருக்கிறது ரீசன் அதுதான். காங்கிரஸ் கொஞ்ச நேரம் இருங்க, அமைதியாக இருங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஒருவேளை கேரளாவில் அவங்க சொன்னது நடக்கலைன்னா வழக்கம் போல் காங்கிரஸ் கட்சி திமுக இதெல்லாமே தொடர்ந்து திரும்பவும் வந்து இவரை வந்து விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. ஸோ இதுதான் ரீசன். கேரளாவில் விஜயை உள்ளே இறக்கி பிரச்சாரம் பண்ண வைத்தா நாம கேரளாவில் அடுத்த ஆட்சியை நம்ம காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். இன்னும் சொல்ல போனால் விஜய் கட்சி சார்ந்தவங்களே கூட அங்கே நிற்க வைக்கலாம், அந்த மாதிரியும் பிளான் பண்ணுறாங்க. ஒரு 20 தொகுதி 30 தொகுதி கொண்டு விஜய் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் நாங்கள் பிரச்சாரத்துக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த கணக்கில் தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து பூதாகரமாக விஜய் நேரடியாக விஜயை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அவங்க கூட இருக்கிறவங்க மேலே வழக்கு தொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை இன்னும் சொல்ல போனால். இதனால தான் இந்த ரீசன் வந்து இன்னும் வந்து பூதாகரமாக அடிக்காமல் இருக்கு. அவரும் ஹாயாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு பன்னீர்லேயே உட்காந்துட்டு ட்விட்டு போட்டுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை
சார். அதான் இதில் ஸ்டாலினும் அவருடைய கணக்கு பாருங்கள். இதை வந்து இப்படி இவன் அங்கே போய் விஜய் சேர்ந்தால் அவங்க அதிகமாகிடும், காங்கிரஸே நீங்கள் அங்கே போயிடுங்க, அவங்க நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எல்லாம் பிரிஞ்சிடும், அப்போ நாம் டிஎம்கே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற ஒரு.
சார். அப்படி கிடையாது சார். இப்போ விஜய் மீது வந்து பாசம் கொண்டவர்கள், அதாவது வந்து சினிமா ரீதியாக பாசம் கொண்டவர்கள் வந்தவர்கள் எல்லாருமே விஜய்க்கு ஒட்டுமொத்தமாக ஓட் பேங்க் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனால் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் சார், ஒரு நடிகரை பார்க்க வர கூட்டம் வந்து ஆர்வத்தில் எல்லா நடிகருக்கும் வருவாங்க சார், விஜய்க்கு மட்டுமே கிடையாது. ஏன்னா சமீபத்தில் கூட தனுஷ் அவர்களுடைய ஒரு திரைப்படத்துக்கு கோயம்புத்தூரில் என்ன க்ரௌடு குடிச்சு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
இன்னும் சொல்லப்போனால் பிரதீப் ரங்கநாதன்லாம் இப்போ நீங்கள் அவ்வளோ க்ரௌடு கூடுது. ஸோ அது வந்து ஒரு நடிகரை பார்க்க வர ஒரு கூட்டம் சார். அது ஒரு நடிகை வந்துட்டாரு, நம்ம ஏரியாக்குள்ளே வந்திருக்காரு, போய் பார்க்கணும் வாங்க அப்படின்ற ஒரு கூட்டம் அது. அது எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தானே சார். இப்போ உங்களுக்கே தெரியும், அங்கே இறந்தவங்கள 9 பேர் குடும்பம் விஜய் ரசிகர்களே இல்லையா, அவங்க யாருமே விஜய் ஃபேன் இல்லையா, உங்களுக்கு தெரியும், வீடியோலாம் வந்துட்டு இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்
9 பேர் வந்து விஜய் ரசிகர்களும் கிடையாது, சும்மா நடிக்கிறவங்க தான் நாங்கள் பார்க்க போனாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும்போது என்ன நடக்கும்?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஓட்டா மாறுமான்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி தான். அவங்களுடைய கணிப்பு என்னென்னா, இங்கேயே விஜய் மட்டுமே யோசி, இங்கே இருக்கிறவங்க எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. என்ன விஜய் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் குத்தகைக்கு எடுத்துட்டாரா, இல்லை ஒட்டுமொத்த வாக்காளர்களும் விஜய் கிட்ட தான் இருக்காங்களா? நான் கேட்குறேன், ஏன் ஒரு குடும்பம் இப்போ என் குடும்பத்தில் 8 ஓட்டுனா 8 ஓட்டில் ஒரு ஓட்டோட விஜய்க்கு போட மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிற வச்சுங்க. என்ன மாதிரி எவ்வளோ குடும்பம் இருக்காங்களே இங்கே, யாராவது ரஜினி ரசிகர்கள் குடும்பம் இருக்காங்க, விஜயகாந்த் ரசிகர்கள் குடும்பம் இருக்காங்க, அஜித் இன்னும் முக்கியமான விஷயம், இவருடைய அதிக பட்டாளம் வச்சிருக்க அஜித் ரசிகர்களோட குடும்பம் எத்தனை குடும்பம் இருக்குது தெரியுமா இங்கே?
அஜித்.
இன்னமும் சொல்ல அவர் ஒரு சார் ஒன்று வேணாம் சார், ஒருத்தன் விசில் அடித்தான் ஒரு இதில், உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
விசில் அடிச்சிக்கும் போது வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது தப்புன்னாரு. எங்கே ரேஸ் கலந்துக்கிற இடத்துல ஒரு வெளிநாட்டில் சாரி சார் அப்படின்ட்டு போகிறான் அவன். அவர் சொல்கிற ஒரு பேச்சு கட்டுப்படுறாங்க. நாளைக்கு ஒரு விரலை காமிச்சு நான் என்னுடைய அனுதாபிகள், என்னை மதிக்கக்கூடிய, என்னை நேசிக்கக்கூடிய ரசிகர்கள் அனைவரும் இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு இப்போ விஜய் என்ன பண்ணுவார்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவரை விட ஒரு ஓட் பேங்க் அதிகம் சார் உண்மை சொல்ல போனால். ஏன்னா படித்த முடிஞ்சு போச்சு சார்.
அதிமுகவுக்கு போடுங்கன்னா முடிஞ்சு போச்சு,
இப்போ ஒன்று அண்ணா திமுக இல்லை திமுக ஓட்டு போடுங்க, அஜித்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் ஒரு அறிக்கை வந்ததுன்னா என்ன பண்ணுவானுங்க இவனுங்க? ஒன்றுமே கட்சி ஆரம்பிச்சு மொத்தத்தையும் தலையில் துண்டை போட்டு தான் ஓடணும் இவங்க.
புஸ்வானம் ஆகிடும்,
இன்னும் சொல்ல போனால் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கண்டுக்காமல் இருந்தாலும் தான் இவங்க வந்து குளிர்காயிறாங்க. உண்மையை சொல்ல போனால் ஒரு ரஜினிகாந்தா இருக்கட்டும், ஒரு அஜித்குமார் இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பெரிதளவில் வந்து இதில் ஈடுபாடு கிடையாது, பெரிதளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஒன்றும் வேணாம் சார், நாளைக்கு ஒரு அஜித் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, என்னை உண்மையாக நேசிக்கும் அனைவரும் திமுக கூட்டணிக்கோ இல்லை அதிமுக கூட்டணிக்கோ வாக்களிக்கலன்னா முடிஞ்சு போச்சு. விஜய் யூஸே கிடையாதுங்க. உண்மையை சொல்ல போனால் அஜித் ஒரு அறிக்கை விட்டால் விஜய் யூஸே இல்லையே.
காலி.
இன்னும் சொல்ல போனால் படித்தவர்கள், இளைஞர்கள், உழைக்கும் வர்க்கங்கள் நிறைய பேர் இருக்காங்க அஜித் சைடு. தெரியுமா இவங்களுக்கு இந்த விஷயம்? தெரியுமா இவங்களுக்கு? சும்மா டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாட்டுன்னு குழந்தைங்களாம் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு இவர். அஜித் கிட்ட இருக்கிற கூட்டம் வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் உழைக்கும் வர்க்கம் கூட்டம். இது நிறைய பேருக்கு தெரியாது சார். நீங்கள் போயிட்டு பாருங்கள் சார். ஒரு உதாரணத்துக்கு கூட சொல்கிறேன் சார். ஒரு அஜித் ஃபோட்டோ வச்சு ஒரு ஆட்டோவில் ஓலாவில் ஏறினேன் சார். நான் ஏறினேன், ரீசெண்டாக ஏறினேன். நான் அதை கவனிக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன், அவர் இந்த ஒரு 130 ரூபா பில்லு வந்துச்சு, இறங்கி விட்டார். 150 ரூபா தலைவர் உங்களுக்கு 150 ரூபா வேணாம் சார், நீங்கள் 130 ரூபாவே போடுங்க சார் அப்படின்னா. என்னென்னு கேட்டால், சார் நான் தலை ரசிகன், நேர்மையாக வாழ கற்றுக் கொடுத்தவர் எங்கள் ஆள் அப்படின்றான். அவன் சொல்கிறான் சார், எந்த ஓலா டிரைவர்ஸ் அது பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் யாராச்சும் ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா, நான் வரேன் தான், வரும்போதே ஃபோன் அடிப்பான், எக்ஸ்ட்ரா 30 ரூபா போட்டு கொடுங்க சார் நான் வரணுவான். ஒன்றும் இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு பிரபல யூடியூபர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர் வந்து யோகி பாபு வீடை தேடி போகிறாரு. அந்த ஊருக்குள்ளே போய் கண்டுபிடிச்சாரு. அந்த ஊரை கண்டுபிடிச்ச பிறகு அங்கே சின்ன பசங்களாம் விநாயகர் சிலையை வச்சு கொண்டாடி இருக்காங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம். அப்போ அண்ணா எங்களை நன்கொடை கொடுங்கண்ணே அப்படின்னு இருக்காங்க. கொடுத்தாரு. என்ன எவ்வளோப்பா செலவாச்சு உங்கள் விநாயகருக்குன்னு? 3000 ரூபா செலவாச்சுன்னு அப்படின்னாரு. இவர் என்ன பண்ண, இவர் ஒரு 1000 ரூபா போட்டு விட்டார். எல்லாரும் என்ன படிக்கிறீங்க, நல்லா படிங்க, சினிமாவெல்லாம் பார்ப்பீங்களா? பார்ப்போம் சார். உங்களுக்கு யாரை பிடிக்கணும்னா எல்லாரும் சில பேர் தலைன்னாங்க, சில பேர் தளபதினாங்க. அந்த அந்த இன்ஸ்டாகிராம் புகழ் சொல்றாரு, தலையை ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில் உருப்படிங்க அப்படின்றாரு. அப்போ பார்த்துங்க எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. சாதாரண ஒரு சின்ன பசங்க சார், தலையை ஃபாலோ பண்ண கூட நீங்கள் வாழ்க்கையில் உருப்படிங்கன்றாரு, நல்லா படிங்க அப்படின்றாரு. அப்போ கூட பாருங்க, சினிமா மோகன் போட்டு அழிஞ்சு போகாதீங்க, ஒரு நடிகையை வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவருடைய நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் வாழ்க்கையில் உருப்படுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எப்படி பாருங்க, யோசிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கிற ஒரு மெச்சூரிட்டியான ஒரு நடிகர் உள்ளே இறங்கினார்னா சார், அவருக்குலாம் வந்து விஷயங்கள் தெரிஞ்சவர் சார். நான் ஓப்பனாக உண்மையை சொல்கிறேன் சார், அரசியல் தெரிஞ்ச நடிகன் அரசியலுக்குள்ளே வரமாட்டான் சார். அரசியலே தெரியாத நடிகன் தான் சார் அரசியலுக்குள்ளே வருவான். இதுதான் சார் உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.